பிரியமானவர்களே, பரிசுத்த வேதாகமத்தில் சில வேத வசனங்களில் பரிசேயன், ஆயக்காரன் என்கிற வார்த்தையை நாம் கேள்விப்பட்டிருப்போம். இதில் பரிசேயன் என்பவன் யார் என்பதை இந்த வீடியோ மூலம் அறிந்து கொள்வோம். பரிசேயன் ஒரு யூத மத பிரிவினர், பிரித்தெடுக்கப்பட்டவன். பெரு செல்வாக்கு இவர்களுக்கு உண்டு. கட்டுப்பாடு மிக்கவர்கள், நியாயப்பிரமாண வார்த்தையை கவனமாய் கடைபிடிக்க முயன்றவர்கள், தங்களை நீதிமான்கள் என்று நினைக்கிறவர்கள். கிறிஸ்துவின் நாட்களில் புறம்பான நீதிமானைப் போல் தோற்றமுள்ளவர்கள், உள்ளேயோ தீமையினால் நிறைந்தவர்கள், மாய்மாலக்காரர்கள், மற்றவர்களை அற்பமாய் எண்ணுபவர்கள், சுயநீதி உடையவர்கள், தங் தாங்கள் மற்றவர்களை விட நல்லவர்கள் என்று நினைக்கிறவர்கள். ஆயினும் எல்லாரும் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. சில பரிசேயருடைய பெயர்கள்: நிக்கோதேமு, கமாலியேல், பவுல். பல பரிசேயரில் பல வகை உண்டு. ஒன்று, தோள்பட்டை பரிசேயர். காணிக்கை போடும்போது மற்றவர்கள் காணும்படி விளம்பரப்படுத்தி காணிக்கையை போடுவது. ரெண்டு, சற்று நில் என்று சொல்லுகிற பரிசேய கூட்டம். தர்மம் செய்யும் போது வழியருகே போகிறவர்களை சற்று நில் என்று சொல்லி பார்க்க வைத்து தர்மம் போடுகிறவர்கள். மூன்று, குருட்டு பரிசேயர். தாம் போகும்போது பெண்கள் எதிரில் வந்தால் கண்களை மூடி நடந்து செல்வார்கள். இவர்கள் சுவரில் முட்டி மோதி ரத்தம் வந்தாலும் கண்களை திறக்க மாட்டார்கள். நான்கு, குனிந்த பரிசேயர். இவர்கள் சோதனைக்கு தப்பும்படி குனிந்துதான் நடப்பார்கள். ஐந்து, எப்போதும் தங்கள் நற்கிரியைகளை எண்ணிக்கொண்டிருக்கும் பரிசேயர். தங்கள் குறைகளை மூடும்படி தங்கள் நல்ல காரியங்களை நினைவுபடுத்தி கொண்டிருப்பார்கள். ஆறு, தேவனுக்கு பயப்படும் பரிசேயன். யோபுவைப் போல் உண்மையாய் நீதியாய் வாழ்பவர்கள். ஏழு, தேவனை நேசிக்கும் பரிசேயன். தேவனை நேசிப்பவர்கள். இருப்பினும் பரிசேயரில் பெரும்பான்மையினர் சுயநீதி உள்ளவர்கள். வேதம் கூறுகிறது, மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம், வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாய் இராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். நாம் சிந்திப்போம், எப்படி வாழ்கிறோம்? பரிசேயருடைய நீதியை காட்டிலும் நம்முடைய நீதி அதிகமாய் இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். நீதியாய் வாழ்வோம், பரிசுத்தமாய் வாழ்வோம். இயேசு வரும்போது அவருடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்போம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி கனப்படுத்துவாராக. ஆமேன்.